இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாராலிம்பிக் போட்டியில் தடகள வீரர் ரிகிவான் கணேசமூர்த்தி தங்கப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். எஃப் பிப்டி டூ வட்டு எறிதலுக்கான போட்டியில் அவர் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற போட்டியில் ஒரே நாளில் அவர் தனது சொந்த சாதனையை முறியடித்து புதிய சாதனையையும் நிலைநாட்டியுள்ளார். இந்த போட்டியில் தனது இரண்டாவது முயற்சியில் இருபத்தைந்து தசம் நான்கு எட்டு மீட்டர் தூரம் எறிந்து உலக சாதனையை முறியடித்தார். எனினும் சிறிது நேரத்தில் அவர் இருபத்தைந்து தசம் எட்டு மீட்டர் எறிந்து தனது சொந்த சாதனையை முறியடித்தார். தொடர்ந்து இருபத்தேழு தசம் ஆறு மீட்டர் தூரத்தை எறிந்து உலக சாதனையுடன் இத்தாலிக்கு தங்கப் பதக்கத்தை உறுதி செய்தார். ரிகிஃபன் ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட பெற்றோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் ரோமில் பிறந்தார். பதினெட்டு வயதில் அவருக்கு குயிலின் பாரே நோய்க்குறி இருப்பது கண்டறியப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அவரது உடல்நிலை மோசமடைந்து ரோமில் உள்ள சாண்டா லூசியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். ஆரம்பத்தில் அவர் சக்கர நாற்காலி கூடைப்பந்தாட்டம் விளையாடினார். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஷட்புட் எஃப் பிப்டி டூ மற்றும் வட்டு எறிதல் எஃப் பிப்டி போர் தொடக்கம் பிப்டி ஃபைவ் பிரிவுகளில் இத்தாலிய பாராலிம்பிக் சாம்பியனானார். இதற்கமைய வரும் நாட்களில் ஈட்டி எறிதலிலும் கலந்து கொண்டு தனது சாதனைகளுக்கு மேலும் ஒரு பதக்கம் சேர்க்கும் நம்பிக்கையில் ரிகிஃபன் உள்ளார்.